செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றுமறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டறியாரறியும் தரமோ உருவன்றருவன்றுளதன்றிளதன்றிருளன்றொளியென்றன நின்றதுவே. கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே. பேராசையெனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயறமைப் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியாமறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா நகா பயாமராவதிகாவலசூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேள் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகானயனக்கு இருதாழ்வன சந்தர என்றிசைவாய் வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளைக் குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத்தவமெய்தியவா பாளைக்குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே.
கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே.